நாடாளுமன்றத்தில் அதிக உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவதற்காக உணவு பாதுகாப்பு மசோதாவில் திருத்தம் கொண்டுவர தயார் என்று மத்திய அமைச்சர் kamal nath தெரிவித்துள்ளார். பல்வேறு பிரச்சினைகளுக்கு மத்தியில் உணவு பாதுகாப்பு மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மசோதாவில் திருத்தம் கொண்டுவர வேண்டும் என்று பாரதிய ஜனதா, திமுக மற்றும் இடதுசாரி கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. இந்நிலையில் ராஜீவ்காந்தி பிறந்த நாளான இன்றைய தினமே நாடாளுமன்றத்தில் உணவு பாதுகாப்பு மசோதாவை நிறைவேற்ற மத்திய அரசு முயற்சி மேற்கொண்டுள்ளது. இதற்காக பிரதமர் தலைமையில் நேற்று அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மத்திய அமைச்சர்கள் Chidambaram, A.K. Antony, K.V. Thomas, Jairam Ramesh உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். உணவு பாதுகாப்பு மசோதாவை நிறைவேற்ற சட்ட அமைச்சகத்தின் ஒப்புதலை பெறுவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் kamal nath, பெரும்பான்மை உறுப்பினர்களின் ஆதரவை பெற உணவு பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தம் செய்ய தயாராக இருப்பதாக தெரிவித்தார். இந்த மசோதா நிறைவேற்றப்படுவதில் எந்தவித அரசியலும் இல்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இதனால் இன்றைய தினமே உணவு பாதுகாப்பு மசோதா நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.